மார்க் ஏழு இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்களில் தேவன் தாமே நம்முடைய உள்ளங்களிலிருந்து எழும்பும் நம்முடைய உள்ளத்தை கரைப்படுத்தும் சில பாவங்களை கூறுகிறார், கேளுங்கள்.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார்.
மனிதனை தீட்டுப்படுத்தும், இறைவனுக்கு முன்பதாக நம்மை தீட்டுப்படுத்தும் காரியங்கள் நம்முடைய உள்ளத்தின் ஆழங்களிலிருந்து தான் வருகின்றன. பிரியமானவர்களே, தேவன் நம்மை செம்மையானவர்களாக உண்டாக்கினார், நாமோ நம்மை கெடுத்து கொண்டோம். போகட்டும். ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் இந்த நீண்ட பாவ பட்டியலை சுருக்கி கூறுகிறது பாருங்க. ஒன்னு யோவான் இரண்டு பதினாறு.
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்திலுள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
இந்த பெரிய பெயர் பட்டியலை, பாவ பட்டியலை சுருக்கமாக மூன்றே காரியங்களில் அடக்கிவிட்டார் பாருங்கள் யோவான். அவர் என்ன சொல்கிறார்? மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகள் பிசாசினால் உண்டானவைகள். இவைகள் தேவனிடமிருந்து நம்மை பிரிக்கின்றன. கண்களின் இச்சை நம்மை பிரிக்கிறது. கண்களின் இச்சை, இதை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம். அருள்நாதர் இயேசு சொன்னார் மத்தேயு ஐந்து இருபத்தி எட்டில், ஒரு பெண்ணை தவறான எண்ணத்தோடு பார்க்கிறவன் அவளோடு விபசாரம் செய்தாயிற்று. கண்களின் இச்சையை ஒரு நாளும் மாற்றுவது என்பது நம்மால் இயலாத காரியம். ஒரு தடவை ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவில் பெரிய போராட்டம் வந்தது. கணவன் வெளிநாட்டில் நல்ல வேலையில் இருக்கிறார், கை நிறைய சம்பாதிக்கிறார், தன் மனைவி பிள்ளைகளை உயிரை போல காப்பாற்றுகிறார். ஆனால் மனைவி அங்கு இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இங்கு ஓடி வந்து விட்டாள். எத்தனையோ பேர் சமரசம் செய்து வைக்க முயன்றார்கள். அந்த பெண் என்ன சொன்னால் தெரியுமா? அந்த ஊர்ல நம்மால இருக்க முடியாதுங்க. ஏம்மா இருக்க முடியாது? அங்க தமிழ் சினிமாவே கிடையாதுங்க. தமிழ் சினிமா பார்க்காம எப்படி இருக்கிறது? நான் தினமும் ஒரு தமிழ் சினிமா பார்ப்பேன், வேற ஒரு படம் பார்க்க மாட்டேன். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் பார்க்கணும். அந்த நாட்டுல போய் அவன் என்ன கரை போறான்றா, அதுல நம்மால இருக்க முடியாதுங்க. ஆமா, புருஷனை விட்டு வந்துடுறியோ? புருஷன் ரெண்டாவதுங்க, நமக்கு படம் தான் முக்கியம். கண்களின் இச்சை. ஒரு நாள் சரி, என்னைக்கோ ஒரு நாள் பார்த்தோம் என்று இருக்கக்கூடாதா? முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் பார்க்க வேண்டும்.
கண்களின் இச்சை. ஆகவேதான் வேதம் சொல்கிறது, பிரசங்கி ஒன்னு எட்டு இப்படி சொல்லுகிறது, கண் தான் காண்கிறதினால் திருப்தி அடைகிறதில்லை. கண் தான் காண்கிறதினால் திருப்தி அடைவதே இல்லை. எத்தனை தடவை பார்த்தாலும் வேறு எதையாவது பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஆசை வரத்தான் செய்கிறது. கண்களின் இச்சை பாவத்திற்கு நேராய் நம்மை நடத்துகிறது. ஜீவனத்தின் பெருமை, ஜீவனத்தின் பெருமை. என கண்பானவர்களே, யாக்கோபு நான்கு ஆறு சொல்கிறது, தேவன் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார். ஜீவனத்தின் பெருமை. ஒரு குறிப்பிட்ட நகரில் இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். இருவருமே செல்வந்தர்கள் தான். ஆனால் இருவருக்கும் ஒரு போட்டி வந்தது. ஒருவர் ஒரு சினிமா கொட்டகை கட்டினால் இவரும் கட்டுவார். அவர் சாராயக்கடை வைத்தார், இவரும் சாராயக்கடை வைக்க வேண்டும். அவர் ஒரு பங்களா கட்டினால் அதை விட பெரிதாக இவர் கட்ட வேண்டும். இப்படியே இருவரும் போட்டி போட்டு போட்டி போட்டு இருவரும் கடனாளிகளாக மாறி இருவரும் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில் நின்றனர். தேவன் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார். ஜீவனத்தின் பெருமை இறைவனிடமிருந்து நம்மை பிரிக்கிறது, இறைவனுடைய மார்பில் இருந்து நம்மை பிரிக்கிறது பிரியமானவர்களே. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் ஒரு காலம் தேவனை தரிசிப்பதில்லை. யாராயிருந்தாலும் பரவாயில்லை. பாவம் உள்ளத்தில் இருக்குமானால், கைகளில் இருக்குமானால், மாம்சத்தில் இருக்குமானால் ஒரு நாளும் ஒரு காலம் அவன் தேவனை தரிசிப்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இது நாம் செய்யும் பாவம். இதையாவது திருத்திக் கொள்ளலாம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு விதமான பாவத்தை குறித்து யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ஏழு என்ற பகுதியில் தேவன் தம்மை பற்றி மோசே என்ற பக்தனுக்கு இப்படி சொல்லுகிறார். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் மன்னிக்கப்படாத குற்றத்தை அவர் தேடி விசாரிக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேடி விசாரிக்கிறவர், குற்றத்தை மன்னிக்க விரும்புகிறவர் அறிக்கை செய்யும் பொழுது ஒன்னு யோவான் ஒன்னு ஒன்பது சொல்லுகிறது, நாம் நம்முடைய குற்றங்களை அறிக்கை செய்தால் அவளை மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியுமுள்ளவராய் இருக்கிறார். நாம் மன்னிப்பு பெற தவறும் பொழுது, இறைவனுடைய நம்முடைய குற்றங்களை அறிக்கை செய்ய மறுக்கும் பொழுது, மூடி வைக்கும் பொழுது, அந்தோ நம் வாழ்வு பரிதாபம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். எனினும் சிலர் அவ்விதமாக தங்கள் வாழ்க்கையை பாவத்தை மூடி மறைத்தே இந்த உலகை விட்டு கடந்து போக விரும்புகின்றனர். ஒரு தடவை என் நண்பர் ஒருவர் எழுதியிருந்தார். அவருக்கு தெரிந்த ஒரு அம்மாள் உண்டு, மிகவும் பயபக்தி உடையவர்கள். ஆனால் அவர்களுடைய கணவனோ மிக மிக குடியில் இறங்கினவர். கடைசி நேரம் வந்தது. அந்த அம்மாள் சொன்னார்கள், இப்பொழுதாவது நீங்கள் மனம் திரும்புங்கள். மிக குறைந்த வயதுள்ளவர், இப்பொழுதாவது மனம் திரும்புங்கள், தயவு செய்து ஆண்டவனிடம் போக போகிறீர்களே, மனம் திரும்புங்கள் என்று கெஞ்சினார்கள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஆம், நான் சாகப் போகிறேன், கடைசியாக ஒரு பாட்டில் சாராயம் எனக்கு கொடு என்றார். கொடுத்தார்கள். நன்றாய் குடித்து அந்த போதையிலேயே தன் ஜீவனை விட்டார். எனக்கு அன்பானவர்களே, மன்னிக்கப்படாத பாவத்தோடு அவர் இறந்து போனார். இந்த பாவம் நம்மை பின்தொடரும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி ஒன்றை பாருங்கள். தீவினை பாவியை பின்தொடரும், தீவினை பாவியை பின்தொடரும். எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை பாருங்கள். உங்கள் பாவங்கள் உங்களை தொடர்ந்து பிடிக்கும். நாம் மரித்து போகலாம். நம் பிள்ளைகளை, பிள்ளைகளின் பிள்ளைகளை, அவருடைய பிள்ளைகளை நான்காம் தலைமுறை மட்டும் தேடி பிடிக்கும் என்று தேவன் எச்சரித்திருக்கிறார். நாம் ஏன் பாவத்தை விட்டு விலகக்கூடாது? நாம் ஏன் பாவத்தை நமது பிள்ளைகளுக்கு தண்டனையை வரவழைக்கும் விதத்தில் விட்டு விட்டு மறிக்க வேண்டும்? அது நம்மை பின்தொடருகிறது. அமெரிக்க ஐக்கிய நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இரண்டு பெண்கள் தோழிகள், இணை பிரியாத தோழிகள் இன்பமாய் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அதில் அந்த வீட்டின் சொந்தக்காரர் வந்தார். வந்து மற்ற பெண்ணை அவர் தவறான வழியில் நடத்தி கொன்று போட்டார். இதை அவருடைய மகள் பார்த்து கொண்டே இருந்தாள். மிகச் சிறுமி, ஒன்பது வயது உள்ளவள். ஒரே பயம், நடுக்கம் அவளை பிடித்தது. கொஞ்ச நாள் தன்னுடைய நிதானத்தை இழந்து போனாள். பதினெட்டு வருடங்கள் கடந்தன. அந்த பெண்ணை யார் கொலை செய்தது என்பதை யாருமே கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு அவர் செய்து விட்டார். அந்த பெண்ணின் பெற்றோர் கதறி அழுதனர். பதினெட்டு வருடங்கள் அழுதனர். ஒரு நாள் இந்த பெண்ணுக்கு திருமணமாகி அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஒரு நாள் அந்த பெண்ணோடு விளையாடி கொண்டு இருந்த பொழுது அந்த பெண் இவளை பரிதாபமாக பார்த்தாள். பார்த்தவுடன் இப்படி யாரோ என்னை பார்த்தார்களே என்று யோசித்தாள். ஆ, தன்னுடைய சிநேகிதி சாகும் பொழுது அப்படித்தான் அவளை பார்த்தாள். பரிதாபமாய் பார்த்தாள். ஐயோ, உன் அப்பா என்னை கொல்லுகிறாரே, நீ என்னை காப்பாற்றக் கூடாதா? ஐயோ, உன் அப்பா என்னை கொல்லுகிறாரே, என்னை காப்பாற்றக் கூடாதா என்று அவளுடைய பரிதாப பார்வை அவள் உள்ளத்தை அசைத்தது. பழைய நாட்கள் நினைவுக்கு வந்தன. ஓட்டமாய் ஓடினாள்.
நீதிபதியிடம் ஓடினாள். இறந்து போன பெண்ணினுடைய பெற்றோரிடம் ஓடினாள். உண்மையை சொன்னாள். போலீசார் விரைந்து வந்தனர். அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்தனர். பாவம் தொடர்ந்து செல்லும். நம்முடைய பாவம் தொடர்ந்து செல்லும். தீவினை பாவியை பின்தொடரும். எனக்கு அன்பானவர்களே, இதை போக்க வழி என்ன? இந்த பாவங்களை போக்கிக் கொள்ள வழி என்ன? அருள்நாதர் இயேசுதான் வழி. தேவாதி தேவனுடைய இரக்கம்தான் வழி. இதற்கு வழி என்ன? பாவம் உங்களை பின்தொடரும் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் நீதிமொழிகள் பத்து பனிரெண்டு சொல்கிறது, அன்பு எல்லா பாவங்களையும் மூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுதான் நற்செய்தி. அன்பு எல்லா பாவங்களையும் மூடும். எபிரேயர் ஒன்பது இருபத்தி இரண்டு, லேவியராகமம் பதினேழு பதினொன்று இரண்டு வசனங்களும் சொல்கின்றன, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. எனினும் கரைபடிந்த இரத்தத்திற்காய் கரைபடிந்த மற்றொரு இரத்தத்தை சிந்துவதினால் பயன் என்ன? எனவே கரையற்ற, கரை திரையற்ற, மாசற்ற தன் ரத்தத்தை சிந்துவதற்காய் தேவன் மனு உருக்கொண்டு இறங்கி வந்தார். தேவனை தவிர பரிசுத்தவான் யார்? அவர்தான் பரிசுத்தர். ஆகவே அவரே இறங்கி வந்தார். நானே வரட்டும், நானே என் ரத்தத்தை சிந்தட்டும் என்று இறங்கி வந்தார். இந்த உலகில் அவர் மனிதனாய் வாழ்ந்த பொழுது, இயேசு என்ற பெயரில் வாழ்ந்த பொழுது, யோவான் எட்டு நாற்பத்தி ஆறில் இயேசு சொன்னார், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? அவரை நியாயம் விசாரித்த பிலாத்து இப்படி சொன்னான். யோவான் பத்தொன்பது நான்கு ஆறு என்ற பகுதிகளில், இவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணேன், இவர் தூய்மை படைத்தவர் என்று சொன்னார். சரித்திரம் எழுதிய பேதுரு ஒன்னு பேதுரு இரண்டு இருபத்தி இரண்டில் இப்படி சொன்னான், அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை காணப்படவும் இல்லை என்றான். தூய்மையான ஒரு வாழ்க்கை. அவர் தம் மாசற்ற இரத்தத்தை சிந்தினார். ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது சொல்லுகிறது, மாசற்ற இரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தம் உங்களை மீட்டது. நம்முடைய இரத்தத்திற்கு பதிலாக அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டது. நம்முடைய இரத்தத்திற்கு பதிலாக, நம்முடைய ரத்தம் சிந்தப்படுவதற்கு பதிலாக தூய்மையான கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை பாருங்க. நம்முடைய பாவங்களை நீக்கும் கிருபாதார பலியாக தேவன் தம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகில் கிருபாதார பலியாக அனுப்பினதினால் அன்பு உண்டாயிருக்கிறது. சிலுவையில் அன்பு வெளிப்பட்டது என்றார். நமக்காக தம்முடைய தூய இரத்தத்தை அவர் சிந்தினார்.
நான் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருந்த பொழுது டெலிவிஷனில் ஒரு உண்மை சரித்திரத்தை சொன்னார்கள். கேட்டு உள்ளம் உடைந்தேன். அடிக்கடி நான் இதை கூறுவதுண்டு. அமெரிக்க ஐக்கிய நாட்டில் ஒரு பெரிய பாலம் உண்டு. இந்த பாலம் ஒரு நதியின் மீது கட்டப்பட்டிருந்தது. அந்த நதியில் பெரிய பெரிய கப்பல்கள் போகும். அதே சமயம் கப்பல்கள் போகாத சமயம் அதை மூடும் பொழுது அதன் மீது ரயில் போகும். அந்த பணியை பலகாலம் செய்து வந்தவர் ஒரு நாள் அந்த இடத்திற்கு சென்ற பொழுது தன்னுடைய பனிரெண்டு வயது நிரம்பிய ஒரே மகன் பிடிவாதமாய் அவரோடு கூட வர விரும்பினதினால் அவனையும் அழைத்து கொண்டு போனார். இருவரும் கப்பல் போவதை அங்கு நின்று பார்த்து கொண்டிருந்தனர். உள்ளம் நெகிழ்ந்தது. வெகு நேரம் அதை பார்த்து மெய்மறந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று தூரத்தில் ரயில் வரும் சப்தம், ரயிலினுடைய அந்த விசிலின் சப்தம் கேட்டது. அவர் ஒரு நிமிஷம் கலங்கி போனார். அவர் சொன்னார், மகனே, இதே இடத்தில் அப்படியே நில், அசையாதே. நான் ஓட்டமாய் ஓடி ரயில் கடந்து போகும்படி செய்து திரும்ப பாலத்தை திறந்துவிட்டு உன்னிடம் வந்து நிற்பேன். இதே இடத்தில் அப்படியே அசையாமல் இரு என்றார். சரியப்பா என்றார். ஓட்டமாய் ஓடினார். ரயில் மிக வேகமாக, அது எக்ஸ்பிரஸ் வண்டி, மிக வேகமாக அது வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் அந்த பாலத்தை உடனே மூடுவதற்காக அதற்கான அந்த சுவிட்சை அழுத்த போனார். திடீரென்று பின்னால் ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தார். அவருடைய பேச்சை கேட்காமல், தகப்பனாரின் சொல்லை கேளாமல் அவர் பின்னாலேயே ஓடி வந்து கொண்டிருந்த அவருடைய பனிரெண்டு வயது மகன் அந்த பாலத்தின் நடுவே விழுந்து கிடந்தார். இவர் அதை அழுத்தினார். மேலே தூக்கி கொண்டிருக்கிற அந்த பா அப்படி இறங்கி வரும். அவனுடைய உடலை அப்படியே பிழிந்து எடுக்கும். அழுத்தாமற் போனால் ரயிலில் உள்ள கணக்கற்ற பயணிகள் மாண்டு ஒளிவார்கள். நேரடியாக அது நதியில் விழும். என்ன செய்வதென்ற பிரச்சனை. அவன் கதறுகிறான், அப்பா என்னை காப்பாற்றுங்கள், டாடி சேவ் மீ, அப்பா என்னை காப்பாற்றுங்கள், டாடி சேவ் மீ. மற்றொரு பக்கம் ரயிலின் விசில் மறுபடியும் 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 அந்த டிரைவர் ஊதிக்கொண்டே இருக்கிறார். இரண்டிற்கும் நடுவில் இவர் தடுமாறி போனார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் இருதயத்தை கல்லாக்கி கொண்டார். இந்த பட்டனை அழுத்தினார். பாலம் மூட ஆரம்பித்தது. சிறுவன் கதறினான், அப்பா என்னை காப்பாற்றுங்கள், daddy save me, daddy save me, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள். அந்த அந்த சத்தம் அப்படியே குறைந்து போனது. ரயில் வேகமாய் கடந்து சென்றது. ரயிலை உற்று பார்த்தார். ஏராளமான பயணிகள், சிறு குழந்தைகள், சிலர் விஸ்கி குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், சிலர் தங்கள் குழந்தைகளோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள், சிலர் சீட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள், சிலர் தமாஷாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒரு விதத்தில் இன்புற்று இருக்கின்றனர். அவரோ கண்ணீரில் நின்று கொண்டிருந்தார். அவருடைய மகனுடைய உடல் சின்ன பின்னமாய் குழம்பாய் இந்த ரயில் கீழே கிடக்கிறது. அவர் யோசித்தார், என் மகனுடைய உடலில் தான் இந்த ரயில் செல்கிறது என்பதை இந்த பயணிகள் உணரவில்லையே என்று கதறி அழுதார். எனக்கு அன்பானவர்களே, அருள்நாதர் இயேசுவை பாருங்கள். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறில் பாருங்கள். உலகத்தின் பாவம் மீது சுமத்தப்படுகிறது. ஒன்னு பேதுரு இரண்டு இருபத்தி நான்கு சொல்லுகிறது போல, மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது போல, தேவகுமாரனாகிய இயேசு சிலுவையில் துடிக்கிறார். அவர் மீது பாவங்கள் சுமத்தப்படுகின்றன, உலகத்தின் அக்கிரமங்கள் சுமத்தப்படுகின்றன, ஒவ்வொரு பலவீனமும் சுமத்தப்படுகிறது, ஒவ்வொருடைய நோய்களும் சுமத்தப்படுகிறது, பாடுகள் துக்கங்கள் சுமத்தப்படுகின்றன. அந்தோ அவர் தவிக்கிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? My God, my God, why hast thou forsaken me? Why? இந்த பாவங்கள் அக்கிரமங்கள் என்னை கசக்கி பிழிகின்றன. ஒவ்வொரு மனிதனுடைய நோயும் பலவீனமும் என்னை கசக்கி பிழிகிறது. ஒவ்வொருடைய துக்கமும் பாடுகளும் என் மேல் சுமருகிறது, என்னால் தாங்க முடியவில்லை. ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த சிறுவன் கதறினான், அப்பா என்னை காப்பாற்றுங்கள். தேவகுமாரன் இயேசு கதறினார், ஏன் என்னை கைவிட்டீர்? உனக்காக, உனக்காக. எனக்கு அருமையானவர்களே, அன்பு திரளான பாவங்களை மூடும். அன்பு எல்லா பாவங்களையும் மூடும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்னு யோவான் ஒன்னு ஏழு சொல்கிறது போல, உங்கள் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். என் இருதயத்தை சுத்திகரித்தேன், பாவமர துப்புரமாக்கினேன் என்று சொல்லத்தக்கவன் யார் என்று நீதிமொழிகள் இருபது ஒன்பது சொல்கிறது. அதற்கு பதில் இதுதான், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவ குமாரனுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவர் நமக்காய் ஜீவனை கொடுத்தார். மனம் கலங்காதிருங்கள். எவ்வளவு பெரிய பாவமாய் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாவமாய் இருந்தாலும் சரி, எவ்வளவு பாவங்களை குமித்து வைத்திருந்தாலும் சரி, இன்று இரவு அவைகளை நாம் கரைத்துக் கொள்வோம். ஒரே ஒரு சொட்டு ரத்தம் நம்மை தூய்மையாக்க.